நல்லா நடிச்சிருக்கிறாரு. வடிவேல் காமெடி நல்லா இருந்தது.
Sundar C and Vadivel combo அவங்களும் சூப்பராக நடிச்சிருந்தாங்க.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மூவி. நிறைய தடவை எத்தனை தடவை வேணாலும் பார்க்கலாம்.
புடவை சீனில் நல்லா இருக்கு.
ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி தேட்டர் ஃபுல்லாக வைப் பண்ணி பார்க்குற ஒரு படம்.
சுந்தர் சிங் சூப்பர் நடிப்பு.
சுந்தர் சார் வின்னர் படம் மாதிரி இதுவும் வந்து ஒரு நல்ல காமெடி ஃபிலிமாக.
வடிவேலு சாரு, சுந்தர் சிங் நல்லா நடிக்கிறாங்க. அவங்களால தான் அந்த படமே ஓடும்னு நான் நினைக்கிறேன்.
யூஸ்வலாக அரண்மனை 4 வரைக்குமே ஒரு த்ரில்லர் ஃபிலிம் மாதிரி இருந்தது. இது நல்ல காமெடி ஃபிலிமாக நல்லா இருக்கு ஃபேமிலியாக பார்க்கறதுக்கு.
விஜயனுடைய அரசியல் பிரவேசத்தினுடைய முக்கிய ஒரு கூட்டமாக கோவை அந்த பூத் கமிட்டி மீட்டிங் அமைஞ்சிருக்கு. ஆக்சுவலாக வந்து விஜய் வந்து கட்சி ஆரம்பித்து முதல் மாநாடு நடத்தினார். அப்புறம் முக்கியமான ஒரு சில இடத்துல போய் விவசாயிகள் போராட்டம் உள்ளிட்ட இடங்களுக்கு போய் பேசிட்டு வந்தார். ஆனாலும் கட்சி சார்ந்து முதல் தடவையாக சென்னையை தவிர்த்து வெளியூருக்கு போனது ஃபர்ஸ்ட் டைமாக கோயம்புத்தூர் தான். ஸோ கொங்கு மண்டலத்தில் விஜயனுடைய முதல் வருகையாக இந்த கோவை பூத் கமிட்டி மீட்டிங் நடந்தது. 2 நாள் அங்கே நடந்தது. 2 நாளும் அப்படி ஒரு ஆர்ப்பரிப்பான கூட்டம். இந்த சனி ஞாயிறு 2 நாளுமே வந்து எதிர்பார்க்கவே இல்லை, திக்கு முக்காடி போயிட்டாங்க. கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒரு சிறப்பான ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தாரு. ஆனால் அதையும் தாண்டி எக்கச்சக்கமான கூட்டம். வெளியில வந்து வெயில்ல வந்து அவ்வளவு பேர் நிற்கிறாங்க, அலமோதுறாங்க. போலீசார் வந்து மொழி பிதுங்கி நிற்கிறாங்க, என்ன பண்ணணும்னு தெரியல. அதையும் தாண்டி வந்து விஜயை பார்க்கணும், அவரை பார்த்து எப்படியாவது பேசிடணும்னு கட்சிக்காரவங்க பப்ளிக்குன்னு ஏகப்பட்ட கூட்டம். அதில் வந்து கட்சிகிட்ட வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு விஷயத்த சொல்லியிருக்கார். அதாவது வந்து இது வரைக்கும் வந்து கொங்கு மண்டலத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது வந்து அதிமுக. அதிமுக வந்து பெரும்பான்மையான தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பை கொடுத்தது கொங்கு மண்டலம் தான். அந்த கொங்கு மண்டலத்தில் விஜயனுடைய ஆதிக்கம் இப்போ ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் அரசியல் நோக்கர்கள்லாம் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக வந்து ஒரு கணிசமான தொகுதியில் விஜய் அங்கே நின்று ஒரு வெற்றி வாய்ப்பு வர அளவுக்கு ஒரு சாத்தியக்கூறு இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. நம்ம கமலஹாசனே வந்து கோயம்புத்தூர் தொகுதியில் நின்னப்ப தற்போதைய எம்எல்ஏ பிஜேபி வானதி சீனிவாசன்கிட்ட ரொம்ப சொற்ப ஓட்டில் தான் தோற்று போனார். அந்த அளவுக்கு நெக் மூமெண்ட்ல வந்தார். ஒரு சில ரவுண்டில் வந்து வானதியோட லீட்ல இருந்தார் கமலஹாசன். அந்த அளவுக்கு கோவை மக்கள் எப்போதுமே ஒரு புதுசாக ஒரு விஷயத்துக்கு நம்பிக்கை வச்சு அதை வந்து தேர்ந்தெடுக்கக்கூடியவங்க. அந்த வகையில் வந்து பல காலமாக அதிமுக பார்த்துட்டோம், பிஜேபி பார்த்தாச்சு, திமுகவும் அங்கே சமகாலத்தில் பலத்தோட கடந்த எலெக்ஷனில் இருந்ததுனால இந்த வாட்டி வந்து ஒரு மாற்று கட்சிக்கு ஒரு மாற்று ஒரு புதியவருக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட விஜய்க்கு ஒரு வெற்றி வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருக்காங்க. ஸோ விஜய் வந்து கோயம்புத்தூர் தொகுதியில் நின்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, ஏன்னா அங்கே அவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்கு அப்படிங்கிற மாதிரி இப்போ கருத்து கணிப்பெல்லாம் சொல்லியிருக்காங்களாம். ஒரு நட்சத்திர அந்தஸ்துள்ள தொகுதியாக தான் கோவை தொகுதி மாறி இருக்கு. அதனால தான் கமலஹாசன் தமிழ்நாட்டில் எல்லா தொகுதியும் விட்டுட்டு அங்கே போய் நின்னாரு. இப்போவும் ஒரு தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் பூத் கமிட்டி மீட்டிங் வேற எங்கேயுமே போடலை. ஸோ சென்னையை தாண்டி, கட்சி அலுவலகத்தை தாண்டி முதல்ல காலடி வச்சது கோவை மண்ணில் தான். ஸோ கோவை மக்கள் மீது இருக்க நம்பிக்கையில விஜய் அந்த ஒரு காலடி எடுத்து வச்சிருக்காரு. அவரோட அடுத்த அடி அங்கிருந்து கோட்டை நோக்கி வரணும் அப்படிங்கிறதான் அவங்களோட கட்சிக்காரங்களுடைய எண்ணமா இருக்கு. அதை வெளிப்படுத்துற விதமாக தான் கோவையினுடைய அந்த பூத் கமிட்டி மீட்டிங் அமைஞ்சுது. முகமுக்கியமான விஷயங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கட்சியில் வந்து பகுதி, கிளை, வட்ட, அப்புறம் பிரதிநிதி எல்லாரையும் கூப்பிட்டு பேசி எப்படி நமக்கு வந்து ஓட்டர் ஐடியை வச்சு கிராஸ் செக் பண்ணுறது, அப்புறம் வந்து வாக்காளர் அந்த முகாமில் வந்து நம்ம சார்பில் கட்சி நிர்வாகிகள் உட்காந்து பழைய வாக்காளர்கள், இறந்து போனவங்க, இடம் மாறினவங்கெல்லாம் டெலிட் பண்ண சொல்லி அரசுக்கு கோரிக்கை வச்சுட்டு தேர்தல் ஆணையத்துக்கு நம்முடைய கட்சி, அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய புதுசாக இணைஞ்சிருக்க அத்தனை பேருக்கும் ஓட்டர் ஐடி வாங்கி கொடுக்கணும். அவங்களெல்லாம் முறையாக நம்மளுடைய ஓட்டர் ஐடியோட அந்த இதில் வந்திருக்கா, வாக்காளர் பட்டியலில் சேர்ந்திருக்காங்களா இல்லை சேரலையா, எப்படியாவது ஆளுங்கட்சி வந்து நிறைய வாக்காளர்களை வெளியில தள்ளி புதிய வாக்காளர்கள் உள்ளே கொண்டு வர விடாம பண்ணுறாங்க. புது வாக்காளர்கள் உள்ளே வந்தால் நிச்சயமாக புதியவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறதுனால பழைய அந்த லிஸ்டே திருப்பி திருப்பி கொடுக்குறாங்க. எப்படி பார்த்தாலும் புதியவர்களுக்கு 18 வயது நிரம்பி அவங்க ஆன்லைனில் பதிவு பண்ணி தயாராக இருக்கவங்களுக்கு ஓட்டர் ஐடி கொடுத்து ஓட்டு போட அனுமதிக்கணும். அதை வந்து செய்யலை. போன தடவை அந்த குளறுபடி நிறையா நடந்தது. இந்த தடவையும் அதை பண்ணுறதுக்கான விஷயங்கள்லாம் இப்போயே அண்டர் கிரவுண்டில் நடந்துட்டு இருக்கு. அதை விழிப்போட கவனித்து அதை வந்து தேர்தல் ஆணையத்துக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் விஜய் அறிவுரை கொடுத்துருக்காரு. அவருடைய அந்த ஸ்பீச் வந்து ரொம்ப பிரமாதமாக அமைஞ்சுது. அவங்களோட பெரிய ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருந்தது கோவை மக்களை. பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு பெரிய மாஸ்டர் பிளானே போட்டு கொடுத்து அதை அழகாக எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காரு. நிச்சயமாக இது ஒரு பெரிய கோவை மண் வந்து விஜய்க்கு வந்து ஒரு பெரிய வெற்றியை தேடித்தரும் அப்படிங்கிறது எந்த சந்தேகமும் இல்லை. அதற்கு முத்தாய்ப்பாக ஒரு உதாரணமாகத்தான் இந்த பூத் கமிட்டி மீட்டிங் நடந்திருக்கு. இதுபோல் தொடர்ந்து எல்லா மாவட்ட தலைநகரங்களையும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கூட்டம் நடக்க போகுது. அது எல்லாத்துலேயும் விஜய் கலந்துக்க போறாரு. அதற்கு ஏதுவாக தான் தன்னுடைய படப்பிடிப்பு எல்லாத்தையும் முடிச்சிட்டாரு. அடுத்த டப்பிங்கையும் பேசி கொடுத்துட்டு அவர் அடுத்த 6 மாத காலம் முழுவதுமாக அரசியலுக்கு அர்ப்பணிக்க தயாராகிட்டு இருக்காரு. அதனால விஜய் கட்சி தொண்டர்கள் வந்து மிகுந்த ஆர்வத்தோடும் உற்சாகத்தோடும் இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.